எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சாஃப்டான பிடிக்கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு 1 கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் சூடு பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கூட 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்தது இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாசி பருப்பை நல்லா வந்து ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. பாதி அளவு வெந்தது இது கூட வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு இது கூட 1 கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு இல்ல கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நல்லா எல்லாமே கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலயே உங்களுக்கு கொஞ்சம் மாவு நல்லா வெந்துரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனது இது கூட 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு விரலால அழுத்துனீங்கன்னா அழகா உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை சேஃப் கிடைக்கும். இதே மாதிரி மாவை எல்லாத்தையும் பிடி கொழுக்கட்டையா பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஆவியில வேக வச்சிடலாம். நான் ஏற்கனவே தண்ணி நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ உள்ள வச்சுட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சாஃப்டான பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.